Tamil Nadu அரசு தோட்டக்கலைத்துறை மற்றும் மலைப்பயிர்கள் துறை கொடைக்கானல் அறுபத்தி ரெண்டாவது மலர் கண்காட்சி மே இருபத்தி நாலு முதல் ஜூன் ஒன்று வரை. இடம் பிரையண்ட் பூங்கா, கொடைக்கானல். தோட்டக்கலை துணை இயக்குனர், மாவட்ட ஆட்சியர், திண்டுக்கல். கொடைக்கானல் கோடை விழா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அறுபத்தி ரெண்டாவது மலர் கண்காட்சி தொடக்க விழா. வருகை தரும் அமைச்சர்கள் மாண்புமிகு இ பெரியசாமி ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர், மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர், மாண்புமிகு ஆர் சக்கரபாணி உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர், மாண்புமிகு ஆர் ராஜேந்திரன் சுற்றுலாத்துறை அமைச்சர், திருமிகு I P Senthilkumar Palani சட்டமன்ற உறுப்பினர், திருமிகு ஆர் சச்சிதானந்தம் பிஎஸ்சி அவர்கள் திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் கழக முன்னோடிகள், கழக உடன்பிறப்புகள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். இது நம்ம நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர்மன்ற துணைத் தலைவர் சார்பில் வச்சிருக்கக்கூடிய ஒரு வரவேற்பு பதாகை. இந்த பிரையண்ட் பூங்கா வளாகத்தில் தான் அந்த மலர் கண்காட்சி நடைபெற இருக்குது. அதற்குண்டான தயாரிப்பு பணிகள், தோரணங்கள் அமைப்பு எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மலர் கண்காட்சிக்கு தயாராகும் பிரையண்ட் பூங்கா. இந்த இடத்துல தான் இந்த மலர் கண்காட்சி நடைபெறும். அதற்குண்டான ஒரு முன் தயாரிப்பு, ஏன்னா நாளை மலர் கண்காட்சி தொடங்க இருக்கிற நிலையில் அதோட முன் தயாரிப்புகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விதவிதமான பூக்கள் இந்த ஆண்டு நல்லபடியாக பூத்திருக்கு. இது நுழைவு வாயில். மின் அலங்காரம்லாம் சூப்பராக இருக்குது. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மிக அருமையாக பூக்கள் நல்லா செழிப்பாக வண்ண வண்ணமாக மலர்ந்திருக்கிறத காண முடியுது. இந்த பிரையண்ட் பூங்காவிற்கு அழகு சேர்ப்பது இந்த இந்த என்ட்ரன்ஸ், இந்த கார்டன் தான். பாதை இது என்ட்ரன்ஸ். இங்கே வந்து நல்லா மிகவும் சூப்பராக இருக்குது. ஒரு பேச்சளவுக்கு சொல்லாமல் நம்ம ஃபீல் பண்ண முடியுது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு அட்மாஸ்பியர்.
எல்லாம் முன் தயாரிப்புகள். இந்த லானில் தான் எல்லா ப்ரோக்ராம் நடக்க போகுது. அங்கே இருக்க ஸ்டால்ஸ் மற்றும் அலங்கார பூ வகைகள், எண்ணிலடங்கா பூ வகைகள், விதவிதமான ஆர்ச், ஹார்டின் ஷேப்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒர்க் இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க. இதில் ஏகப்பட்ட ஊழியர்கள் இரவு முழுக்க நாளைக்கு நடைபெறக்கூடிய இந்த மலர் கண்காட்சிக்கு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. ஒரு வருட உழைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வருடம் முழுவதுமாக இந்த பூங்காவை பராமரித்து அந்த பூக்களை உருவாக்கி சேதமில்லாமல் பாதுகாத்து மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு பார்வைக்கு வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த நிகழ்வு மக்களோட அந்த உழைப்பையும் உணர்வையும் சொல்லுதுன்னு சொல்லலாம். இப்போ தான் எல்லாம் தயாராகிட்டுருக்கு. எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். எல்லாம் வரக்கூடிய மக்கள் மலர் கண்காட்சியை ரசிக்கணுன்ற எண்ணத்தோட திறம்பட வேலையை பார்த்துட்ருக்காங்க. அநேகமாக நாளை வரும்போது ஒரு முழுமையான வித்தியாசமான ஒரு அற்புதமான ஒரு மலர் கண்காட்சியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு மக்களுக்கு ஏற்படுத்தி தராங்க. இது ஒரு சற்று ஒரு சிறிய முன்னோட்டம் மட்டுமே. மலர் கண்காட்சி வித்தியாசமாக அமைய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட மலர் கண்காட்சியை கொடைக்கானலோட ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியான மக்களை எதிர்பார்க்கக்கூடிய இந்த கோடை விழாவோட ஒரு பகுதி கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட வாரங்கள் கணக்கில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கொடைக்கானல் வரும் மக்கள் கொடைக்கானல் லேக் அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த பிரையண்ட் பூங்காவில் நடைபெறக்கூடிய இந்த மலர் கண்காட்சியை கண்டு ரசிக்க ஏதுவாக தோதுவாக இருக்குது. ஆகவே வரக்கூடிய மக்களே, இந்த கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. மழை கிடையாது, வெயில் மிதமான வெயிலாக இருக்குது, தூறல் சிறு சிறு நேரங்களில், மற்றபடி ரொம்ப அற்புதமான கிளைமேட். இந்த கிளைமேட்டில் நம்ம ஊர் கொடைக்கானல், இந்த கொடைக்கானலில் சுற்றுலா அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வாழ்வாதாரமாகவும் அம்சமாகவும் இருக்குது. ஆகவே வரக்கூடிய அனைத்து சுற்றுலா மக்களையும், அனைத்து துறை அமைச்சர் பெருமக்களையும், பொதுமக்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். வாருங்கள், கொடைமலை கண்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.